வணக்கம். DAN தமிழொலியின் பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். கிளீன் ஸ்ரீலங்காவின் கீழ் நுகர்வோர் உரிமைகளை பாதுகாக்கும் வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. உலக நுகர்வோர் உரிமை தினத்தை முன்னிட்டு நுகர்வோர் உரிமைகளை பாதுகாப்பதற்காக சமூகத்திற்குள் அணுகுமுறைகளை மேம்படுத்தும் வேலை திட்டம் ஒன்றை கிளீன் ஸ்ரீலங்காவின் கீழ் முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அது தொடர்பிலான கலந்துரையாடல் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்க தலைமையில் சுகாதாரம் மற்றும் விவசாய அமைச்சுக்களின் அதிகாரிகளுடன் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதன்போது கருத்து தெரிவித்த ஜனாதிபதியின் செயலாளர், பிரஜைகளுக்கு தரமான மற்றும் பாதுகாப்பான உணவு வேளையை வழங்குவதற்காக சுகாதார அமைச்சிடம் உள்ள கொள்கை மற்றும் திட்டங்களை செயற்படுத்த வேண்டும் என தெரிவித்தார். தரமான மற்றும் சுகாதார பாதுகாப்புடன் கூடிய உணவு வேளையை பெற்றுக் கொள்வதற்கு நுகர்வோர் கொண்டிருக்கும் உரிமை தொடர்பில் இங்கு கலந்துரையாடப்பட்டதுடன் சுகாதார தரங்களுக்கு அமைவாக உணவுகளை பெற்றுக்கொள்வதற்கான சூழலை உருவாக்குதல், நுகர்வோர் நம்பிக்கையை பலப்படுத்த எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள், அது தொடர்பாக அரசு மற்றும் தனியார் துறை ஒத்துழைப்புகளை பலப்படுத்துவது தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டது. உணவு தரப்படுத்தல் மற்றும் தரமாக்கலுக்காக நாட்டில் காணப்படும் கொள்கை மற்றும் திட்டங்களை கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் ஊடாக நடைமுறைக்கு கொண்டு வருவது தொடர்பிலும் இங்கு கலந்துரையாடப்பட்டது. விவசாய அமைச்சின் தேசிய இலக்கை அடைந்து கொள்ளல், உற்பத்தி பயிர்களை பாதுகாத்தல் மற்றும் களஞ்சியப்படுத்தலுக்காக கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தை ஒருங்கிணைத்தல் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டது. உணவகங்களுக்கு சான்றிதழ் அளித்தல், வீதியோர வியாபாரிகளை வரையறுத்தல், வீதியோர உணவகங்கள் மற்றும் வண்டிகளை பதிவு செய்தல், நபர்களின் பயிற்சி பதிவு தொடர்பில் தற்போது காணப்படும் சட்டத்தை நடைமுறைப்படுத்தல் தொடர்பிலும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. ஜனாதிபதியின் மேலதிக செயலாளர் GMRD அபோன்ஷ், ஜனாதிபதியின் மேலதிக செயலாளர் SPC Sugeeswar ஆகியோரும் விவசாய மற்றும் சுகாதார அமைச்சின் அதிகாரிகளும் இதில் கலந்து கொண்டிருந்தனர். அரச நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி சபைகள் அமைச்சு, சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சு, விவசாய கால்நடை வளங்கள் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சு, வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சு மற்றும் உணவு ஆணையாளர் திணைக்களம், விவசாய திணைக்களம், சுகாதார சேவை திணைக்களம், நுகர்வோர் அதிகார சபை, இலங்கை தரப்படுத்தல் நிறுவனம், தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை, கைத்தொழில் தொழில்நுட்ப நிறுவனம், மத்திய சுற்றாடல் அதிகார சபை, தேசிய உணவு மேம்பாட்டு சபை, அளவீட்டு அலகுகள் நியமங்கள் மற்றும் சேவைகள் திணைக்களம் என்பவற்றை பிரதிநிதித்துவப்படுத்தும் அதிகாரிகளும் இதில் கலந்து கொண்டிருந்தனர். ஏப்ரல் 25க்கு பின்னர் உள்ளூராட்சி தேர்தலில் நடாத்தப்படும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எதிர்வரும் ஏப்ரல் 25ஆம் தேதிக்கு பின்னர் நடாத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தேர்தல் குறித்து கருத்து வெளியிடுகையில் அவர் இதனை தெரிவித்தார். 2023ஆம் ஆண்டில் நடாத்துவதற்கு திட்டமிடப்பட்டிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை தற்போது நடாத்தப்பட உள்ளது. அந்த தேர்தலுக்காக சுமார் 161 மில்லியன் ரூபாய் வரவில் கட்டுப்பணமாக பெறப்பட்டிருந்தது. அவற்றில் 75% அதிகமானவை மீள செலுத்தப்பட்டுள்ளது. இம்முறை தேர்தலுக்கான செலவு 11 பில்லியன் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களைப் போலவே உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வேட்பாளர்கள் மற்றும் கட்சிக்கான செலவு வரம்புகள் நிர்ணயிக்கப்பட உள்ளன. இதனிடையே வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டதிலிருந்து 35 முதல் 49 நாட்களுக்குள் தேர்தல் நடாத்தப்பட வேண்டும். அதற்கமைய எதிர்வரும் ஏப்ரல் 25ஆம் தேதிக்கு பின்னர் தேர்தல் நடாத்தக்கூடியதாக இருக்கும் என சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஈஸ்டர் தாக்குதலுக்கு நீதி நிலைநாட்டப்படும் என நம்புவதாக பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார். ஈஸ்டர் தாக்குதலின் 6வது ஆண்டு நிறைவிற்கு முன்னர் நீதி நிலைநாட்டப்படும் என நம்புவதாக பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார். கொழும்பு பேராயர் இல்லத்தில் நேற்று நடைபெற்ற மக்கள் தொடர்பு மாநாட்டில் பங்கேற்று கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்தார். ஈஸ்டர் தாக்குதல்கள் தொடர்பாக நாட்டை ஆண்டவர்கள் வாக்குறுதிகளை அளித்தனர். அவர்கள் வாக்குறுதிகளை அளித்தார்கள், ஒன்றை கூட நிறைவேற்றவில்லை. அந்த அமைப்பை மாற்றுவதற்காக இந்த அரசாங்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வர நாங்கள் பாடுபட்டோம். ஆனால் அந்த அமைப்பு மாறவில்லை என்றால் நாம் மீண்டும் சிந்திக்க வேண்டியிருக்கும். ஈஸ்டர் தாக்குதல்கள் தொடர்பாக கூட கட்டுவாப்பேட்டை தேவாலயத்தில் ஜனாதிபதி அளித்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்றும் விரைவில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் நாங்கள் இன்னும் கோருகின்றோம். எனவே 6வது ஆண்டு நிறைவுக்கு முன்னர் அரசாங்கத்திடமிருந்து இது தொடர்பாக நியாயமான சமீட்சை கிடைத்தால் நாங்கள் மகிழ்ச்சி அடைவோம். இல்லையெனில் நாங்கள் மீண்டும் வீதிகளில் இறங்க வேண்டியிருக்கும் என பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை உடனடியாக கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என முன்னிலை சோசலிச கட்சி வலியுறுத்தியுள்ளது. பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை ஊடாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக நேரடியாக கொலை குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளமையினால் உடனடியாக அவரை கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என முன்னிலை சோசலிச கட்சியின் கல்வி செயலாளர் பூபதி ஜெயகொட தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். பட்டலந்த வதைக்கூடம் தொடர்பில் குற்றம் சாட்டப்பட்டவர்களை கைது செய்வதற்காக ஜனாதிபதியினால் நேரடியாக உத்தரவிட முடியும். பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையை சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க நாடாளுமன்றத்தில் முன்வைத்தார். இந்த ரணில் விக்ரமசிங்கவின் பெயர் எங்கும் இதில் குறிப்பிடப்படவில்லை. ரணில் விக்ரமசிங்க இந்த சம்பவத்துக்கு பொறுப்பு கூற வேண்டிய முக்கிய நபராவார். தேர்தலுக்கு பணம் வழங்குபவர்கள் என்பதால் டட்லி சிறிசேன, ஹனிப் யூசுப் போன்றவர்களின் பெயர்களும் கூறப்படவில்லை.
இதனை ஊகித்துக் கொள்ள முடியும். அத்துடன் சபையில் உணர்வுபூர்வமாக இந்த ஆணைக்குழுவின் அறிக்கையை முன்வைத்த அரசாங்கம் தங்களது தலைவர்களை கொலை செய்தவர்கள் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுப்பதில் எதற்காக பின்வாங்குகிறது? அனைத்து சாட்சிகளையும் தன்னகத்தே கொண்டுள்ள அரசாங்கம் அது குறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் பொதுமக்களின் பார்வைக்காக அதனை காட்சிப்படுத்துகின்றது. 1948ஆம் ஆண்டின் சட்டத்துக்கு அமையவே தமது நண்பரான ரணில் விக்ரமசிங்கவை பாதுகாப்பதற்கு சந்திரிகா பட்டலந்த ஆணைக்குழுவை ஸ்தாபித்தார். குறித்த சட்டத்தின் கீழ் பிரஜா உரிமையை நீக்குவதற்கான அதிகாரம் அந்த ஆணைக்குழுவுக்கு கிடையாது. நிறைவேற்று அதிகாரத்தையும் 3/2 பெரும்பான்மையை கொண்டுள்ள இவர்கள் என்ன காரணத்தை கூறிக்கொண்டு உள்ளூராட்சி தேர்தல் மேடைகளில் ஏறப்போகின்றனர் என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். எது எவ்வாறாயினும் பட்டலந்த சம்பவத்துடன் தொடர்புடைய ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்வதற்கான விசாரிப்பதற்கூடாகவும் இதற்குரிய தீர்வினை பெற முடியும் என புபுது ஜெயகொட தெரிவித்துள்ளார். தேசபந்து தென்னக்கோன் தலைமறைவாகும் அளவுக்கு ஒன்றும் இடம்பெறவில்லை என முன்னாள் அமைச்சர் எஸ்.வி. திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிற்கும் கொலை கொள்ளை கலாசாரத்தை மக்கள் விடுதலை முன்னணியே கற்றுக் கொடுத்தது. எனவே தற்போது நாட்டில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் இவ்வாறான சம்பவங்களை கட்டுப்படுத்துவதற்கான சிறந்த இயலுமை இந்த அரசாங்கத்துக்கு காணப்படுவதாக முன்னாள் அமைச்சர் எஸ்.வி. திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கண்டியில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்தார். தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் மிக்க நிலையிலேயே காணப்படுகின்றது. நாட்டில் கொலை கொள்ளை கலாசாரத்தை ஜேவிபி தான் முதன் முதலில் ஆரம்பித்தது. தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் ஜேவிபி தான் இவற்றை கற்றுக் கொடுத்தது. 1984, 85களில் ஜேவிபியிலிருந்து கொண்டு அதன் செயற்பாடுகளுக்கு ஒத்துழைக்காதவர்கள் அந்த கட்சியினாலேயே கொல்லப்பட்டனர். எனவே தற்போது நாட்டில் இடம்பெற்று வரும் துப்பாக்கி சூடுகள் வாள்வெட்டுகளை கட்டுப்படுத்த கூடிய இயலுமையையும் அனுபவமும் ஜேவிபிக்கு காணப்படுகிறது. தற்போதுள்ள அரசாங்கம் அதற்கு மிகவும் பொருத்தமானதாகும். எனவே இந்த கொலை கொள்ளை கலாச்சாரத்தை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வருவதற்கு அரசாங்கம் துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறப்பட்டுள்ளதுடன் தேசபந்து தென்னக்கோன் தலைமறைவாகும் அளவுக்கு ஒன்றும் இடம்பெறவில்லை. அவர் தலைமறைவாகாமல் இருந்திருந்தால் கைது செய்யப்பட்டிருந்தாலும் பிணையில் விடுதலையாகி இருக்கலாம். எவ்வாறு இருப்பினும் அவர் ஓரிரு தினங்களில் வெளியே வருவார். அவர் இந்த அளவுக்கு அச்சப்பட தேவை இல்லை என்றும் நாட்டு மக்கள் மீதான அதன் அன்பின் அடிப்படையிலேயே அரசியலில் ஈடுபட வேண்டும். அதனை விடுத்து தனிப்பட்ட தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக அல்ல. நான் அரசியலிலிருந்து ஓய்வு பெறுவதற்கான காலம் வந்துவிட்டது. எனவே உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் என்ன நடக்கும் என்பதை பார்த்து கொண்டிருக்கின்றேன் என எஸ்.வி. திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் மத்தியூஸ் வீதியில் இடம்பெற்ற சுற்றிவளைப்பு நடவடிக்கையில் கசிப்பு மீட்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்துக்கு உட்பட்ட குற்ற விசாரணை பிரிவு மற்றும் போதை தடுப்பு போலீசார் இணைந்து மேற்கொண்ட நடவடிக்கையில் பாரியளவில் கசிப்பு உற்பத்தி நடவடிக்கையில் ஈடுபட்ட பகுதி முற்றுகையிடப்பட்டதாக யாழ்ப்பாணம் போலீசார் தெரிவித்தனர். யாழ்ப்பாணம் மத்தியூஸ் வீதியில் உள்ள வீடு ஒன்றில் தொடர்ச்சியாக கசிப்பு உற்பத்தி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கிடைத்த தகவலுக்கு அமைய இந்த சுற்றிவளைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது 20 லிட்டர் கசிப்பு, 6 பேரல் ஹோடா என்பன கைப்பற்றப்பட்டதுடன் சந்தேக நபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து கசிப்பு உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் உபகரணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். யாழ் வரணி கரம்பைக்குறிச்சி கிழக்கு மாதர் கிராம அபிவிருத்தி சங்கத்தின் மகளிர் விளையாட்டு நிகழ்வு இடம்பெற்றது. யாழ் வரணி கரம்பைக்குறிச்சி கிழக்கு மாதர் கிராம அபிவிருத்தி சங்கத்தின் மகளிர் விளையாட்டு நிகழ்வு நேற்று சிறப்பாக இடம்பெற்றது. சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு முதன் முறையாக மகளிர்களுக்கான விளையாட்டு நிகழ்வு கரம்பைக்குறிச்சி கிழக்கு பகுதியில் இடம்பெற்றது. மாதர் கிராம அபிவிருத்தி சங்க தலைவர் சுகர்ணன் அனுசுயா தலைமையில் ஸ்ரீ கணேசா சனசமூல்யம் ஒன்றில் இடம்பெற்றது. இதன்போது பாரம்பரிய விளையாட்டுகளான கிடுகு பின்னுதல், முட்டி உடைத்தல், ஊசிநூல் கோர்த்தல் உள்ளிட்ட பல விளையாட்டுகள் இடம்பெற்றன. இந்த நிகழ்வில் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சிதம்பரப்பிள்ளை பிரபாகரன், கரம்பைக்குறிச்சி கிழக்கு கமக்கார அமைப்பின் செயலாளர் கந்தையா முருகேசு, கிராம அலுவலர் மயூரன் தீபா, ஆசிரியர்களான அம்பலவான பிள்ளை, வள்ளியம்மை பிள்ளை, கிருபானந்தன் ஜெகதீஸ்வரி, கரம்பைக்குறிச்சி பிரதேச கிழக்கு அபிவிருத்தி கிராம அபிவிருத்தி சங்க நிர்வாகத்தினர், கமக்கார அமைப்பினர், மகளிர் பிரதேச மக்கள், நலம் விரும்பிகள் என பலர் கலந்து கொண்டனர். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியும் முற்போக்கு தமிழர் கழகமும் தேர்தல்களில் இணைந்து செயற்பட தீர்மானித்துள்ளன. எதிர்வரும் காலங்களில் இடம்பெறவுள்ள தேர்தல்களை மையமாக வைத்து கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு உதயமானது. இந்த ஆரம்ப நிகழ்வு நேற்று மட்டக்களப்பில் உள்ள தனியார் விடுதியில் இடம்பெற்றது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர்களான சதாசிவம் வியாழேந்திரன் மற்றும் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் ஆகியோர் கலந்து கொண்டதுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களையும் பகிர்ந்து கொண்டனர். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் செயலாளர் பூவண்ணா பிரசாந்தன், முற்போக்கு தமிழர் கழகத்தின் செயலாளர் ரோஷ்மன் ஆகியோரின் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டனர். உள்ளூராட்சி தேர்தல்களில் வேட்பாளர்களின் பங்கீடு சம்பந்தமாகவும் கலந்துரையாடல்கள் இடம்பெற்றன. எதிர்வரும் வாரங்களில் மேலும் பல கட்சிகள் இந்த கூட்டமைப்பின் கீழ் இணைய உள்ளதாகவும் அரசியல் கட்சிகள், சிவில் அமைப்புகள் கிழக்கு மாகாண மக்களின் நலன் கருதி இக்கூட்டமைப்பில் இணைந்து கொள்ளுமாறு முன்னாள் ராஜாங்க அமைச்சர் அழைப்பு விடுத்துள்ளார்.
நாட்டில் பெண்களின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என மன்னார் மாவட்ட பெண்கள் வலையமைப்பினர் கூட்டாக கோரிக்கை விடுத்துள்ளனர். நாட்டில் பெண்கள் சுதந்திரமாக வாழ்வதற்கான சூழல் ஏற்படுத்தப்பட வேண்டும் என மன்னார் மாவட்ட பெண்கள் வலையமைப்பினர் கூட்டாக கோரிக்கை விடுத்துள்ளனர். அனுராதபுரத்தில் பெண் வைத்தியர் ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டமையை கண்டித்தும் பெண்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த கோரியும் மன்னார் மாவட்ட பெண்கள் நேற்று பிரதமருக்கு அவசர கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளனர்.
அனுராதபுர வைத்தியருக்கு நடந்த அந்த பாலியல் துஷ்பிரயோகமானது பல பெண்களுடைய வாழ்க்கையில் மிகவும் ஒரு கேள்விக்குறியான விடயமாக இருக்கின்றது. இன்றைக்கு எல்லை கிராமங்களில் பணியாற்றி வரும் பெண்களுக்கு இந்த ஒரு செய்தி உலுக்குகிற ஒரு செய்தியாக காணப்பட்டு வருகின்றது. இப்படியான ஒரு சம்பவம் எங்கள் நாட்டில் நடக்கிறது மிகவும் ஒரு வேதனையை தருகின்றது. எங்கள் நாட்டினுடைய பிரதமர் அவர்களுக்கு அன்பான வேண்டுகோள், எங்கள் பெண்களுடைய பாதுகாப்பையும் பெண்களுடைய உரிமையையும் பாதுகாக்கிறதுக்கு உண்மையிலேயே எங்களுடைய பிரதமர் பணியாற்ற வேண்டும்.
கடந்த 10ஆம் தேதி அனுராதபுரத்தில் பெண் வைத்தியருக்கு நடந்த அநியாயமான கொடூரமான வன் செயலுக்கு நீதி கிடைக்க வேண்டும். பெண்களினம் இனி தலை நிமிர்ந்து நடக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கிடைக்க வேண்டும். பெண்கள் மீளவும் வீட்டிலே அடைபட்டிருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட போகின்றது என்று நாங்கள் அஞ்சி நிற்கின்றோம்.
வைத்தியசாலைகள்லையும் கிராம அலுவலர்கள் பெண்கள் வந்து இரவு நேரத்தில் வேலையை வந்து இடைநிறுத்தம் செய்திருக்கிறாங்க. இப்படி இடைநிறுத்தம் செய்யும் போது வைத்தியசாலைகளில் ஏற்படுற நோயாளிகள் வந்து பாதிக்கப்படுறாங்க. அதே மாதிரி கிராம சேவகர்கள் வந்து இரவு நேரத்தில் வந்து நேரடி கண்காணிப்பு இல்லாத பிரச்சனை நடக்கக்குள்ள நேரடி கண்காணிப்புக்கு போகாதவாறு பிரச்சனைகளை வந்து அதிகரித்து வருது. இதால் வந்து எங்களுக்குரிய நீதியை நாங்கள் கோரி நிற்கிறோம். எங்களுக்கான சட்டங்களை வலுப்படுத்துங்க, பெண்களுக்கான பாதுகாப்பு உறுதிப்படுத்துங்க, பெண்களுக்கான சட்டங்களை வலுப்படுத்துங்க. பாலியல் வன்புணர்வுகள் வந்து இப்போ வந்து சிறுவர்ல இருந்து பெரியவர்கள் வரைக்கும் நடைபெற்று கொண்டு வருது. இதால் வந்து சட்டங்கள்லேருந்து தப்பிக்காதவாறு இவங்களுக்கான கடுமையான தண்டனைகளை வந்து வழங்க சொல்லி நாங்கள் கேட்டு நிற்கிறோம்.
மன்னார் சாந்திபுரம் பகுதி திருட்டு சம்பவம் தொடர்பில் நேற்று மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மன்னார் சாந்திபுரம் பகுதியில் கடந்த சிவராத்திரி தினத்தன்று இரவு திருடப்பட்ட பல லட்சம் ரூபாய் பெறுமதியான நகைகள் நேற்று மன்னார் போலீசாரால் மீட்கப்பட்ட நிலையில் மூவர் கைது செய்யப்பட்டனர். மன்னார் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட சாந்திபுரம் பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் கடந்த சிவராத்திரி தினத்தன்று பல லட்சம் ரூபாய் பெறுமதியான நகைகள் திருடப்பட்டன. அதனையடுத்து பாதிக்கப்பட்ட நபர் மன்னார் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்தார். மன்னார் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஜெயதிலக்கவின் பணிப்புரைக்கு அமைவாக குற்ற விசாரணை பிரிவு பொறுப்பதிகாரி மகேஷ் தலைமையிலான போலீஸ் குழுவினர் மேற்கொண்ட தேடுதல் மற்றும் விசாரணைகளின் போது 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். இவ்வாறு மன்னார், சாந்திபுரம் மற்றும் கனங்கட்டுக்கோட்டு பகுதியைச் சேர்ந்த 28, 29, 33 வயதான நபர்கள் கைது செய்யப்பட்டதுடன் அவர்களிடமிருந்து சுமார் 28 லட்சம் ரூபாய் பெறுமதியான நகைகள் மீட்கப்பட்டன. குறித்த மூவரும் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானவர்கள் என்பது முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. நுவரெலியா ஹட்டன் குயில்வத்தை சிவானந்தா கல்லூரியின் பழைய மாணவர் சங்க ஒன்று கூடல் சிறப்பாக இடம்பெற்றது. நுவரெலியா ஹட்டன் குயில்வத்தை சிவானந்தா கல்லூரியின் பழைய மாணவர் சங்க ஒன்று கூடல் மற்றும் கிரிக்கெட் சுற்றுப் போட்டி ஹட்டன் டன்பார் மைதானத்தில் இடம்பெற்றது. பிரதம அதிதியாக பணிப்பாளர் விஜயேந்திரன் பங்கேற்றதுடன் சிறப்பு அதிதியாக பழைய மாணவரும் ஹட்டன் கல்வி வலய பிரதி கல்வி பணிப்பாளருமான எம் கணேசமூர்த்தி பங்கேற்றார். இதில் அதிபர், ஆசிரியர்கள், மாணவர்கள், பழைய மாணவர்கள் பங்கேற்றதுடன் சிநேகபூர்வ கிரிக்கெட் போட்டியும் இடம்பெற்றது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.